ஏன்னா நேரம் ஆகிடும் அப்புறம்.
இங்கே விட்டுடலாமே தேனா.
இது வேறு போகணும்.
ஓட்டு மேலே விடுறது.
இவர் பல்ல பார்த்தீங்களா?
ஆமாம் ஆமாம்.
மடவை.
கூப்பிடலாமா? அப்படி போனால் கூடாது, கயிறு மட்டும் பத்து.
இதாண்ணா.
ஆ, கயிறு மட்டும் பத்து.
ஆமாம், எடுத்து போட்டுனேரு போட்டுனேரு, அப்போ தான். பாரு, மடவா மடவை மடவை மடவை, எடு எடு எடு.
ஓ
கூடையில் போடு. இதில் ஒன்றும் நான் பெரிய மீன் தான். இது ரத்த முடியாது.
மடவை மடவை போடு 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 போடு. தூக்கு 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 தூக்கு. ஆ, அப்படி தான் தூக்கி போடு. தூக்கி போ, தூக்கு அவர். முனை முனை தட்டு.
கழுத்தை ஓட.
கழுத்து உடைக்கலையா?
என்ன உயிரோட
ஏன் கழுத்து உடைக்கிறீங்க?
என்ன
இரு இரு இரு.
இங்கே இங்கே எங்கே கிடக்கு.
கழுத்து உடைக்கல.
கழுத்தை உடைக்க தேவையில்ல.
கழுத்து உடச்சு அந்த இது போயிடும்.
உயிரோட எடுங்க.
வரேன் வரேன் வரேன், இருக்காது இருக்காது.
இரு, அது அந்த பொந்து உள்ளார போயிது பாரு, அதை மொதல் அதில் எடு. நேரம் என் தலைவன் என்ன பண்ணியிருப்பான் தெரியுமா? நாலு கண்ணை தட்டி தூக்கி நேரம் சேர்த்துட்டு இருப்பான்.
இந்த மாதிரியெல்லாம் லோல் பண்ண மாட்டோமே நாங்கள்.
ஏவா
என்ன நீங்களே அதே தான், நீங்களும் அதான் பண்ணுவீங்க.
இல்லை இல்லை, அதை தான் சொல்கிறேன்.
நானே ஒரு டைமில் அதான் பண்ணுவேன். நைட் டைமாக இருந்தால் பிச்சிருவான்.
ம்,
வேறு வழி இல்லை.
ஒன்று ஒன்று. ம்
சுத்தம் இங்கே வந்தால் சுத்தமே.
அடி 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 எனக்குண்ணா. இதான் அடியா?
அதான் பத்து. ஆ,
ம்.
எது ஒன்றும் ஒரு மடம் இருக்காரு. நேற்று நம்ம எடுக்கல கைட்டு ஓடிக்கல.
ஒன்றும் ஒன்று
Balloon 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 balloon.
தண்ணியில் போடாத, வராது, மரத்துலேயே வைக்கும். ஆளி ஆளி கரெக்டாக இங்கே தானே கிடக்குது.
கட்டை இந்த கட்டை கிடையாது ஐயா, அங்கே இருக்குது. அது அங்கே இருக்குது ஒரு கட்டை.
மாட்டி பிச்சு.
அது இங்கே ஒரு சின்னோண்டு ஒரு மரம் இருக்கும். அது அங்கே ஒரு மரம் இருக்கும்.
ஏடு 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 ஏடு. புள்ளி சேத்தெல்லாம் வரும் அதில்.
பாரு, பொக்க பொக்க வராரு பாரு, பொக்க வராரு பாரு, பொக்க பொக்கான்னா வச்சு வேலை பார்க்கணும். பாரு, பொக்க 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 அப்படியே பாலகண்டி எடு.
அது அந்த வலை.
ஒரு மிஞ்சிக்கண்டு.
எங்க போறீங்கண்ணா?
யாரும் புடிச்சுன்னு போகிறதுக்கு முன்னாடி நம்ம போய் எடுத்துன்னு வந்துடணும். யார்ட்டையும் கொடுக்க வேணாம்.
அட, அந்தாண்ட சொல்ல. நேத்து வீணா. நேத்து வெட்டியா போச்சு. கண்ணில் தள்ளுவன. அங்க. பார்க்குறேன், பெருசு அது.
தானண்ணா?
இவர் தான் பலூன் மீன். பார்த்தீங்களா? இவர் அப்படியே உப்பிக்கினே இருப்பார். அவர் எடுத்து கையில் காட்டு அவனை. பாரு, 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 பாரு. வை, வை, வை.
கேட்குற மாதிரி இது.
அண்ணா பெருசுண்ணா, இந்த சைஸ் ஒன்று கூட மாட்டலண்ணா. அண்ணா.
இது.
முறாக்குண்ணா.
இது ஒரு முள்ளாக இருக்குமா? குழம்பு வச்சா நல்லா இருக்கும். இது எதுவும் வாங்க வாங்க.